முஸ்லிம்கள் பெருவாரியாக உள்ள ஜம்மு காஷ்மீரிலும் மோடியே முன்னிலை பெறுகிறார் என்பது மிக முக்கியமான செய்தியாகும். பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், அக்னிவீர் திட்டம் ஆகிய அனைத்திலும் பிஜேபி நிலைப்பாட்டை ஆதரிக்கிற மக்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் காங்கிரசின் பக்கம் சாய்கின்றனர். மொத்தமாக எழுபத்தி மூன்று சதவீதம் பேர் மோடியின் ஆட்சி ஐந்து ஆண்டுகளும் நிலைத்திருக்கும் என்று கருத்து கூறி உள்ளனர். அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் ராகுலுக்கு எதிராக கருத்து கூறியிருக்கிறார். கூட்டணின்னு இருந்தாலும் கூட மோடி மோடியாகத்தான் இருப்பார், அவர் முக்கிய முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு ஐம்பத்தி நான்கு சதவீதம் பேர் இன்னமும் நம்புகின்றனர். அதுதான் brand Modi.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இப்போது தேர்தல் நடந்தாலும் பிஜேபி கூட்டணிக்கே மெஜாரிட்டி கிடைக்கும். இப்போதும் பிரதமராக தகுதியுள்ளவர் மோடி என்றே மக்கள் கருதுகின்றனர். இப்பவும் மோடிக்கே ஆதரவு, ஆனாலும் என்று இழுக்கின்றனர். இதுதான் இன்றைக்கு தேசத்தின் மனநிலை. மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு முதன்முறையாக தேசத்தின் மனநிலையை சர்வே மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறது இந்தியா டுடே. பல்வேறு முக்கிய விவகாரங்களில் பிஜேபியின் நிலைப்பாடு எதுவோ அதுவே மக்களின் நிலைப்பாடாகவும் உள்ளது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இது மாறுகிறது. அது என்ன? எதிர்க்கட்சிகளின் போர் தந்திரத்தை புரிந்து கொள்ள இதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இனி இந்தியா டுடே வெளிப்படுத்தி இருக்கும் தேசத்தின் மனநிலையை பார்ப்போம். அது பல்வேறு கேள்விகளாக வடிவமைத்து அந்த கேள்விகளுக்கு பதிலை பெற்று அதன் மூலம் தேசத்தின் மனநிலை என்ன என்பதை நமக்கு உணர்த்தியுள்ளது. அதுல கேள்வி நம்பர் ஒன், இப்போது தேர்தல் நடந்தால் எந்த கூட்டணிக்கு எத்தனை சீட் கிடைக்கும்? என்டிஏ இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இண்டி கூட்டணி இருநூற்றி முப்பத்தி மூணு, மற்றவை பதினொன்னு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் என்டிஏவுக்கு இருநூற்றி தொண்ணூத்தி மூணு சீட்டுகள் கிடைத்தன. இப்போது ஆறு தொகுதிகள் கூடுதலாக, அதாவது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சீட் கிடைக்கும் என்று சொல்லுகிறது இந்த சர்வே. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வென்றிருந்த இண்டி கூட்டணிக்கு ஒரு தொகுதி குறையும் என்று தெரிகிறது. இப்போது தேர்தல் நடந்தால் எந்த கட்சிக்கு எத்தனை சீட் கிடைக்கும்? இது இரண்டாவது கேள்வி. அதற்கு சர்வே கொடுத்திருக்கிற பதில், பிஜேபிக்கு இருநூற்றி நாற்பத்தி நான்கு, காங்கிரஸ் நூற்றி ஆறு, மற்றவை நூத்தி தொண்ணூத்தி மூணு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பிஜேபிக்கு இருநூத்தி நாற்பது சீட் கிடைத்தது. இப்போது கூடுதலாக நான்கு சீட்டுகள் கிடைக்கும் போல தெரிகிறது. தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரசுக்கு கூடுதலாக ஏழு சீட்டுகள் கிடைக்கும் என தெரிகிறது. மூன்றாவது கேள்வி, இப்போது தேர்தல் நடந்தால் எந்த கூட்டணிக்கு எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும்? அதாவது கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய சதவிகிதம். என்டிஏவுக்கு நாற்பத்தி நாலு பர்சன்ட், இண்டி கூட்டணிக்கு நாற்பது பர்சன்ட், மற்றவை பதினாறு.
இதுல என்டிஏவுக்கு இந்த தேர்தலை பொறுத்தளவுல நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் forty two point five percent கிடைச்சது. ஆனால் சர்வே படி நாற்பத்தி நான்கு சதவீதம் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. அப்பனா முன்ன காட்டிலும் கூடுதலாகத்தான் கிடைத்திருக்கிறது. அதே போல இந்தி கூட்டணி எடுத்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் நாற்பது புள்ளி ஆறு சதவீதம் இந்தி கூட்டணி கிடைத்தது. இப்போது நாற்பது சதவீதம் தான் கிடைக்கும் என்று இந்த சர்வே கூறுகிறது. சோ முன்னை காட்டிலும் இந்தி கூட்டணிக்கு குறைகிறது, முன்னை காட்டிலும் என்டிஏவுக்கு கூடுகிறது. சரி, இது ரொம்ப வைட்டலான கொஸ்டின். அடுத்த பிரதமராக வர யார் பொருத்தமானவர்? இது மோடி தான் பொருத்தமானவர் என்று நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும், ராகுல் காந்தி பொருத்தமானவர் என்று இருபத்தி ரெண்டு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்து இருக்கின்றனர். மோடிக்கு கிடைத்திருக்கும் சதவிகிதத்தில் பாதிக்கும் குறைவாகவே ராகுல் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. யார் பிரதமராக வர வேண்டும் என விரும்புகிறீர்கள் அப்படின்னு தேர்தல் நடைபெற உள்ள நான்கு மாநில மக்களிடம் கேட்கப்பட்டது. அவர்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மாநில வாரியாக பார்ப்போம். மகாராஷ்டிரத்துல Modi fifty six percent, ராகுல் thirty four percent. Jharkhand Modi fifty six percent, ராகுல் thirty five percent. Haryana Modi fifty one percent, ராகுல் forty one percent. Jammu Kashmir Modi நாற்பது பர்சன்ட், ராகுல் தேர்ட்டி எயிட் பர்சன்ட். ஆக தேர்தல் நடக்கவிருக்கும் நான்கு மாநிலங்களிலும் மோடியே முந்துகிறார். முஸ்லிம்கள் பெருவாரியாக உள்ள ஜம்மு காஷ்மீரிலும் மோடியே முன்னிலை பெறுகிறார் என்பது மிக முக்கியமான செய்தியாகும். இந்திய பிரதமர்களிலேயே சிறந்த பிரதமர் யார்? இந்த கேள்விக்கு சர்வே கொடுத்திருக்கக்கூடிய பதில் Modi fifty two percent, Vajpayee பன்னிரண்டு பர்சன்ட், மன்மோகன் சிங் பன்னிரண்டு பர்சன்ட், இந்திரா காந்தி டென் பர்சன்ட். ஆக இந்திரா காந்திக்கே டென் பர்சன்ட் கருத்தாளர்கள் தான் ஆதரித்து இருக்கின்றனர். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் மோடியைத்தான் சிறந்த பிரதமராக பார்க்கின்றனர். எதிர்கட்சியாக காங்கிரசுடைய செயல்பாடுகள் எப்படி உள்ளன? நன்றாக உள்ளது அப்படின்னு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர், சுமாரா இருக்குன்னு இருபத்தி ஒன்பது சதவீதம், மோசமா இருக்குன்னு இருபது சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார்கள். எதிர்கட்சி தலைவராக ராகுலின் செயல்பாடுகள் எப்படி உள்ளன? அது சூப்பர் அப்படின்னு இருபத்தி நான்கு சதவீதம் பேர், நன்றாக இருக்கிறது அப்படின்னு அதாவது குட் அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர், சுமாரா இருக்கு ஆவரேஜா இருக்கு அப்படின்னு பத்தொன்பது சதவீதம் பேர், படும் மோசமா இருக்குன்னு இருபத்தி நாலு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். ராகுல் பிரியங்கா இந்த இரண்டு பேரில் சிறந்த அரசியல்வாதி யார்? இதுல ராகுல் தான் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், பிரியங்கா என்று பதினேழு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். தீவிர அரசியலுக்கு பிரியங்கா வந்துள்ளதால் காங்கிரசுக்கு நன்மை அப்படின்னு நாற்பத்தோரு சதவீதம் பேரும், இரண்டு அதிகார மையங்கள் உருவாகும் என்று ஏழு சதவீதம் பேரும், இரண்டுமே நடக்கும் என்று பத்து சதவீதம் பேரும், பிரியங்காவால் ஒரு இம்பாக்டோ அதாவது ஒரு தாக்கமும் இருக்காது அப்படின்னு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேரும் கருத்து கூறியிருக்கின்றனர்.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடக்கும் நிலையில் பாகிஸ்தானை இந்தியா எப்படி கையாள வேண்டும்? இந்த கேள்விக்கு மக்கள் தந்திருக்கக்கூடிய விடை, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலம் கையாள வேண்டும்னு பதினைந்து சதவீதம் பேர், பாகிஸ்தானுக்கு எதிராக போர் நடத்த வேண்டும் என்று பதினெட்டு சதவீதம் பேர், ராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும் என்று ஐம்பத்தோரு சதவீதம் பேர் கருத்து கூறியிருக்கின்றனர். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணர்வுபூர்வமான இஷ்யூ. இதுல கூட பொதுமக்கள் எவ்வளவு பொறுப்புணர்வோட ரொம்ப எமோஷனலா போர் தான் வேணும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அடிச்சு காலி பண்ணணும் அப்படிலாம் சொல்லாமல் ராஜதந்திரத்தின் மூலம், அதாவது டிப்ளமசி மூலம் தான் நாம் இதுக்கு தீர்வு காணணும் ஐம்பத்தோரு சதவீதம் பேர் கருத்து கூறியிருக்கிறார்கள்னா இந்திய மக்கள் எந்த அளவுக்கு முதிர்ச்சியானவர்கள் என்பதை இந்த சர்வே மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி, அண்டை நாடுகளோடு இந்தியாவின் நட்பு இப்போது எப்படி இருக்கிறது? அதுல முன்னேறி உள்ளது அப்படின்னு அறுபத்தோரு சதவீதம் பேரும், மோசமாக இருக்கிறதுன்னு இருபத்தோரு சதவீதம் பேரும், மோசமாக இருக்கு ஆனாலும் கவலைப்பட தேவையில்லைன்னு பதினோரு சதவீதம் பேரும் கருத்து கூறி இருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் அமலுக்கு வர வேண்டுமா? இதுக்கு வந்து ஆம், அமலுக்கு வர வேண்டும் அப்படின்னு எழுபத்தாறு சதவீதம் பேரும், வரக்கூடாதுன்னு பதினாறு சதவீதம் பேரும் கருத்து கூறி இருக்கின்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கிறீர்களா? இதற்கு ஆதரிக்கிறேன் அப்படின்னு எழுபத்தி இரண்டு சதவீதம் பேரும், எதிர்க்கிறேன்னு இருபத்தி ஐந்து சதவீதம் பேரும் கருத்து கூறியிருக்கிறார்கள். அக்னிவீர் திட்டம் தொடர வேண்டுமா? இதற்கு தொடர வேண்டும் அப்படின்னு இருபத்தி ஏழு சதவீதம் பேர், தொடர வேண்டும் ஆனால் சில திருத்தங்கள் தேவைன்னு முப்பத்தி எட்டு சதவீதம் பேர், தொடரவே கூடாது என்று இருபத்தி ஏழு சதவீதம் பேர் கருத்து கூறி இருக்கிறார்கள். சோ டோட்டலா அறுபத்தைந்து விழுக்காட்டு பேர் அக்னிவீர் திட்டம் தொடருவதில் ஆர்வத்துடன் இருக்கின்றனர். முப்பத்தெட்டு பர்சன்ட் அல்ல சில சேஞ்சஸ் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய அக்னிவீர் திட்டமே கூடாது என்று கூறவில்லை. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான இஷ்யூ, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையா? ஆம், தேவை அப்படின்னு எழுபத்தி நான்கு சதவீதம் பேர், தேவை இல்லை அப்படின்னு இருபத்தி நான்கு சதவீதம் பேர் கருத்து கூறி இருக்கிறார். இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு எவ்வாறு உள்ளது? நன்றாக உள்ளது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர், அவ்வளவு பாதுகாப்பா இல்லைன்னு முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் கருத்து கூறி இருக்கிறார்கள். இதுல கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், அக்னிவீர் திட்டம் ஆகிய அனைத்திலும் பிஜேபி நிலைப்பாட்டை ஆதரிக்கிற மக்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் காங்கிரசின் பக்கம் சாய்கின்றனர்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பை மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி ஏன் கிளப்புகிறார் என்பதை இப்போது புரிந்து கொள்ளலாம். மக்களை உணர்வுபூர்வமாக தொடுகிற ஆழமான விஷயம் ஜாதி. அதை கையில் எடுத்திருக்கிறார் ராகுல். பிஜேபி மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நடத்தி இருக்கக்கூடிய தேசத்தின் மனநிலை சர்வே ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளில் உள்ள நாற்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரிடம் நடத்தப்பட்டது. இவர்கள் தவிர தொண்ணூத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு பேரிடம் வாரந்தோறும் சி ஓட்டர் நடத்திய டிராக்கர் முடிவுகளும் சேர்த்துக் கொள்ளப்பட்டன. சோ இவ்விதமாகத்தான் இந்த சர்வே உருவாகி இருக்கிறது. அடுத்து இன்னொரு முக்கியமான சர்வேயை பார்க்கணும். இந்தியா டுடேயை போலவே மேட்ரிஸ் எடுத்திருக்கக்கூடிய சர்வேயை டைம்ஸ் now தொலைக்காட்சி வெளியிட்டது. ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்கு பேரிடம் கருத்து கேட்கப்பட்டது. இவர்களில் பெண்கள் பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு பேர், ஆண்கள் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது பேர், இளையோர் பத்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தோரு பேர். இனி டைம்ஸ் now matrix கேள்விகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. பிராண்ட் மோடி இன்னமும் அப்படியே இருக்கிறதா? அதுக்கு அப்படியே உள்ளதுன்னு ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர், அந்த அளவுக்கு இல்லை ஆனாலும் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு இருபத்தாறு சதவீதம் பேர், டோட்டலா இல்ல எண்டுக்கு வந்தாச்சு முடிந்தே விட்டது அப்படின்னு இருபத்தோரு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். சோ இந்த பிராண்ட் மோடி அப்படிங்கிறது திட்டவட்டமா இருக்குன்னு ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர், இருக்கு இல்ல அப்படிங்கிறதுல இருபத்தாறு சதவீதம் பேர். இந்த ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் இன்னமும் பிராண்ட் மோடி இருப்பதாக உணர்கின்றனர். பிராண்ட் மோடிங்கிறது முடிந்து விட்டதுன்னு இருபத்தோரு சதவீதம் பேர் மட்டுமே கருதி கொண்டு இருக்கின்றனர். சரி, நாடாளுமன்றத்துல இந்தி கூட்டணியுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? அதற்கு இந்தி கூட்டணியினர் சரியாக செயல்படுகின்றனர் அப்படின்னு இருபத்தெட்டு சதவீதம் பேர், மோடியை தோற்கடிக்க முடியவில்லையே என்கிற ஆத்திரத்தில் செயல்படுகின்றனர் அப்படின்னு நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர், ஜனநாயகத்துக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லை அப்படின்னு ஆறு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். சோ ஜனநாயகத்துக்கு எதிரான தாக்குதல் இருபத்தி ரெண்டு, மோடியை தோக்கடிக்க முடியலன்னு ஆத்திரத்துல இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு நாற்பத்தி நாலு சதவீதம் பேர். இந்த ரெண்டையும் கூட்டினா அறுபத்தாறு சதவீதம் பேர் இந்திய கூட்டணியின் செயல்பாடுகளை எதிர்க்கின்றனர். எதிர்கட்சி தலைவராக ராகுலின் செயல்பாடு எப்படி இருக்கிறது? ரொம்ப வலுவாக இருக்கிறது அப்படின்னு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர்.
இல்ல நெகட்டிவா இருக்கு அப்படின்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர், அவருடைய செயல்பாட்டினால எந்த இம்பாக்ட் எந்த தாக்கமும் இல்லைன்னு நாற்பத்தோரு சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லைன்னு ஐந்து சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். இதுல அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் ராகுலுக்கு எதிராக கருத்து கூறியிருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியமான. அதற்கப்புறம் மோடியினுடைய மூன்றாவது ஆட்சி ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்யுமா, அது நிலைத்து இருக்குமா, இதுதான் கேள்வி. இதுல பதில் எப்படின்னு பாருங்க. ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்யும் அப்படின்னு நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர், அநேகமாக பூர்த்தி செய்யக்கூடும் அப்படின்னு இருபத்தி ஏழு சதவீதம் பேர், மொத்தமாக எழுபத்தி மூன்று சதவீதம் பேர் மோடியின் ஆட்சி ஐந்து ஆண்டுகளும் நிலைத்திருக்கும் என்று கருத்து கூறி உள்ளனர். தாக்கு பிடிக்காது அப்படின்னு பத்தொன்பது சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லைன்னு எட்டு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். மோடியின் மூன்றாவது ஆட்சியில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கிறீர்களா? ஆம், எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு பிப்டி போர் பர்சன்ட், இல்லை அப்படின்னு முப்பத்தி ஆறு சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லைன்னு பத்து சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். இந்த பதில் இருக்கே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதில். ஏன்னா ஒரு கூட்டணி அரசை மோடி அமைத்தவுடன் மீடியாக்கள்ல இருந்து அத்தனை பேரும், நிறைய அனலிஸ்டுகள் உள்பட எல்லாருமே சொன்னது என்னன்னா, இந்த தடவை மோடியினால முக்கிய முடிவுகளை எடுக்க முடியாது, ஏன்னா அவருக்கு ஃபுல் மெஜாரிட்டி இல்லை. ஒவ்வொரு முடிவு தொடர்பாகவும் கூட்டணி கட்சியினரிடம் பேசி சம்மதம் பெற்று அதன் பிறகுதான் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால முக்கிய முடிவுகள் எதையும் மோடி எடுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டணின்னு இருந்தாலும் கூட மோடி மோடியாகத்தான் இருப்பார், அவர் முக்கிய முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு ஐம்பத்தி நான்கு சதவீதம் பேர் இன்னமும் எதிர்பார்க்கின்றனர், நம்புகின்றனர். அதுதான் பிராண்ட் மோடி. அதற்கப்புறம் இன்னொன்று, இந்தி கூட்டணியின் தாக்கம் தேசிய அளவில் என்னவாக இருக்கும்? இதுல பதில பாருங்க எப்படி வந்திருக்கு. எந்த தாக்கமும் இருக்காது அப்படின்னு பிப்டி ஃபைவ் பர்சன்ட், தாக்கம் இருக்கும் அப்படின்னு டுவெண்ட்டி டூ பர்சன்ட், ஓரளவு இருக்கும் அப்படின்னு பதினாறு சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லை அப்படின்னு ஏழு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். வக்ஃபு வாரிய மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியது பற்றி ராஜதந்திரம் அப்படின்னு நாற்பத்தஞ்சு பர்சன்ட், கூட்டணி கட்சிகளின் நிர்பந்தம் அப்படின்னு சொல்லி தேர்ட்டி ஒன் பர்சன்ட், முஸ்லிம்களுக்கு எதிரானது என்பதால் பின்வாங்கி இருக்கிறார் அப்படின்னு இருபத்தோரு சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லைன்னு மூன்று சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார்.
வங்கதேச இந்துக்கள் விவகாரத்தில் மத்திய அரசின் அணுகுமுறை திருப்தி அளிக்கிறதா? ஆம், திருப்தி அளிக்கிறது அப்படின்னு நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர், திருப்தி இல்லைன்னு இருபத்தெட்டு சதவீதம் பேர், இந்தியாவின் கையில் எதுவும் இல்லைன்னு பத்தொன்பது சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லைன்னு ஆறு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி, மோடியின் அரசு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி, நாம் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான கேள்வி. மோடியின் அரசுக்கு முன்னுள்ள ஆகப்பெரும் சவால் எது? ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது இருபத்தோரு பர்சன்ட், வேலையின்மை பதினெட்டு பர்சன்ட், விலைவாசி உயர்வு பனிரெண்டு பர்சன்ட், விவசாயிகள் பிரச்சனை ஒன்பது சதவிகிதம், ஊழல் ஒன்பது பர்சன்ட், அரசு திட்டங்களை கடைக்கோடி பேருக்கும் கொண்டு போய் சேர்ப்பது நான்கு சதவிகிதம், சுகாதார திட்டங்களை முன்னெடுப்பது மூன்று சதவிகிதம், உள்நாட்டு பாதுகாப்பு மூன்று சதவிகிதம், பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது ஒரு பர்சன்ட். சோ இரண்டு தொலைக்காட்சிகள் வாயிலாக வெளிப்பட்டிருக்கும் தேசத்தின் மனநிலை மோடியின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை உறுதி செய்கிறது. அதே நேரம் உணர்வுபூர்வமான விவகாரங்கள் மூலம் காங்கிரஸ் உயிர்த்தெழ துடிப்பதும் தெரிய வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.